பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எலியாவின் ஊழியங்கள் சார்பாக நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அடியேனுக்காக, அடியேன் செய்கிற ஊழியங்களுக்காக ஜெபிச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேசத்தில் சோன்பத்ராங்கிற மாநிலத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கர்நாடகாவில் பீதருங்கிற இடத்துல ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஆந்திராவில் ஊழியங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் தமிழ்நாட்டிலும் ஊழியங்களை செய்கிறோம். நமக்கு இப்படி தொடர்ந்து ஊழியங்கள் நிறையா 4 மாநிலங்களில் தொடர்ச்சியாக ஊழியங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் அங்கங்கே ஆட்களை வைத்து ஊழியங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். உடன் ஊழியர்கள் இருக்கிறாங்க, குடும்பத்தோடு இருக்கிறாங்க, சிலர் திருமணமாகாதவர்களும் இருக்கிறாங்க. நீங்கள் ஜெபிச்சுக்கோங்க. அநேக தேவைகளோடும் இருக்கிறோம் இங்கே. உங்களுடைய ஜெபத்தால் ஊழியத்தை தாங்குங்க. இன்னும் வட மாநிலங்களிலே பலவித பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. ஆனாலும் கர்த்தர் எங்களுக்கு பலன் தருகிறார். எங்களுடைய விசுவாசம் சோர்ந்து போகாதபடி எங்களுக்காக ஜெபிங்க. என்னோடு கூட இருக்கிறவர்களுக்காக ஜெபிங்க. இன்னும் அநேகரை ஊழியத்துக்கென்று சொல்லி கர்த்தர் எழுப்பி தரட்டும். பெரிய மாற்றத்தை, அறுவடையை நாங்கள் காண கர்த்தர் உதவி செய்யட்டும். நீங்கள் ஜெபிச்சுக்கோங்க. சரி, இப்போ நான் உங்களுக்கு ஒரு வேத வசனத்தை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 34வது அதிகாரம் 19வது வசனத்தில் இப்படி வேத வசனம் ஒன்று சொல்லி இருக்கிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், ஆனாலும் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். இங்கே வேதவசனம் சொல்லுது, நீதிமானுக்கு நிறைய துன்பங்கள் வருமா, ஆனால் அந்த எல்லா துன்பத்திலும் கர்த்தராகிய ஆண்டவர் அவனோடு கூட இருந்து அவனை விடுவிப்பார் சொல்லி வேதம் சொல்லுது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்க ஒருவேளை நான் நீதிமானா இருக்கிறேன், உண்மை உத்தமமா இருக்கிறேன், எனக்கு தான் துன்பங்கள் வருது, வேதனைகள் வருது, கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, இங்க வேதம் சொல்லுது, நீதிமான்களுக்கு துன்பங்கள் வருவது உண்மைதான், அது வரும். அந்த துன்பங்கள் உபத்திரவங்கள் வரும்போது தான் நீங்க எந்த அளவுக்கு நீதியா இருக்கிறீங்க, உண்மையா இருக்குங்கிறீங்க அப்படிங்கிறது தெரியும். நான் ஒரு காரியம் உங்களுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 9வது வசனத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, வேதாகம புஸ்தகத்துல ஆதியாகமம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகம் இருக்கு. அதுல 6வது அதிகாரம் 9வது வசனத்துல சொல்லி இருக்குது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான், தேவனோடே நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான். இங்க என்ன சொல்லி இருக்குது? நோவாவை குறித்து வேதம் சொல்லும் போது தன்னுடைய காலத்தில் வாழ்ந்தவர்களுக்குள்ளே அது நோவா வாழ்ந்த அந்த காலத்தில், நோவா வாழ்கிற நாட்களில் அந்த காலத்தில் மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த டைமில் நோவாவுடைய நாட்களில் அவர் வாழ்ந்த காலத்தில் நோவா ஒருவர் நீதிமான உத்தமனுமா இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் தேவனோட சஞ்சரித்துக்கிட்டு இருக்கிறார். அதாவது தேவனோட பேசிக்கிட்டே இருக்கிறது, அவரோட நெருக்கமான உறவு, ஜெபிக்கிறது, தியானிக்கிறது, தேவனோடு அதிகமாய் நெருக்கமான உறவு வைத்திருக்கிறது, தொடர்புல இருக்கிறது. இது எப்போ? அவர் வாழ்ந்த காலம், அவர் வாழ்ந்த நாட்கள். அவர் வாழ்ந்த காலம், அவருடைய நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் அப்படின்னு சொல்றான். நீங்க இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 1வது வசனத்துல நீங்க வாசிங்கன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் பூமியிலே தான் படைச்ச மனுஷனை பார்க்கும்படியாக கண்ணோக்கி பார்க்கிறாரு. அப்படி பார்க்கும்போது வேதம் சொல்லுது, மனிதர்கள் தங்களுடைய வழிகளை கெடுத்து கொண்டார்கள், எல்லோரும் கெட்டு போய் தவறான பாதையிலே நடந்து கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. மனிதர்களுடைய நடவடிக்கைகள், அவருடைய செயல்களை பார்க்கும்போது கர்த்தராகிய ஆண்டவர் ரொம்ப மனஸ்தாபப்பட்டாராம். மனிதனை உண்டாக்கிறதை குறித்து மனஸ்தாபப்பட்டார். மனிதனுடைய இருதயத்தின் நினைவு நித்தமும் பொல்லாததே என்று சொல்லி கண்டு அவன் யோசிக்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. அருவருக்கத்தக்க காரியத்தை செய்தான், தவறான காரியங்களை யோசிக்கிறாங்க, தவறான காரியத்தை செய்கிறாங்க, செய்யத்தகாத காரியம், யோசிச்சு பார்க்க முடியாத காரியங்களை செய்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மனுஷனை உண்டாக்குனதை நினைச்சு ரொம்ப மனஸ்தாபப்பட்டாராம், இவனை ஏன் உண்டாக்கணும்னு. நீங்க ஆதியாகம புஸ்தகம் 1வது அதிகாரம் 2வது அதிகாரத்தை வாசிச்சீங்கன்னா, இந்த 2 அதிகாரத்தை பார்க்கும்போது, முதல் அதிகாரத்தில் குறிப்பாக நீங்க பார்க்கும்போது, முதல் நாளில் தேவனாகிய கர்த்தர் வெளிச்சத்தை உண்டாக்குறார். இந்த முதல் நாளில வெளிச்சத்தை உண்டாக்குறாரு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வரிசையாக உண்டாக்குறாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை உண்டாக்கின உடனே அவருடைய பார்வைக்கு இது நல்லதுன்னு சொல்லப்பட்டதான். இப்போ சூரிய சந்திரனை உண்டாக்குறாரு. உண்டாக்குனதுக்கு அப்புறமா சொல்றாரு, அது நல்லது, பார்க்கறதுக்கு எது நல்லதாக இருக்குது. அடுத்துல தாவரங்கள் செடி கொடி எல்லாம் உண்டாக்குறாரு, பார்க்குறாரு, அதுவும் நல்லது. கடைசி ஐந்தாவதா மிருகங்களை உண்டாக்குறாரு, பார்க்குறாரு, அதுவும் நல்லது. ஆறாவதாக மனுஷனை உண்டாக்குறாரு. ஆறாவது நாள்ல மனுஷனையும் உண்டாக்கிட்டு அவர் பார்க்குறாரு, இதுவும் நல்லது. அப்ப எல்லாம் நல்லா தான் உண்டாக்கி இருக்கிறாரு. அப்ப எல்லாத்தையும் அவர் நல்லா செய்திருக்கிறார், எல்லாத்தையும் சரியாய் உண்டாக்கி இருக்கிறார். ஆனா கொஞ்ச காலத்துக்கு அப்புறமாக நீங்க ஆதியாகம புஸ்தகம் 6வது அதிகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய ஆண்டவர் பூமியை உற்று பார்த்துட்டு சொல்றாரு, மனுஷரை உண்டாக்குனதை நினைச்சு ரொம்ப மனஸ்தாபப்பட்டார், வேதனைப்பட்டாராம். இந்த மனுஷர்கள் பூமியை கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது.
நீங்க இந்த 6வது அதிகாரத்துல இன்னும் தெளிவா நல்லா வாசிச்சு பார்த்தீங்கன்னா, மனுஷர்கள் செய்கிற காரியங்கள் தேவனுடைய பார்வைக்கு முன்பதாக அது அருவருப்பா இருந்தது. நோவா வாழ்ந்த காலத்துல, அப்ப அங்க வேதம் சொல்லுது, அந்த 6வது அதிகாரத்துல வாசிக்கும் போதுதான், நோவா வாழ்ந்த காலத்துல நோவா ஒருவனை தவிர நீதிமான் அங்க யாருமே இல்லை, எல்லோரும் தங்களை கெடுத்து கொண்டார்கள்னு வேதம் சொல்லுது. அப்ப நோவாவை பார்த்துருங்க, யோசிச்சு பாருங்க, தன்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் தவறான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் நீங்க அதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா, கர்த்தராகிய ஆண்டவர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு உதாரணம் ஒன்று சொல்றார். இப்ப கர்த்தராகிய இயேசு கிட்ட அவருடைய சீஷர்கள் கேட்குறாங்க, ஆண்டவரே நீங்க வர்றது, இரண்டாவது வருகை குறித்து கேட்குறாங்க, நீங்க வர்றதுக்கும் பூமியினுடைய அழிவுக்கும் கடைசி நாட்களுக்கும் அடையாளங்கள் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நோவாவின் நாட்கள்ல என்ன நடந்துச்சோ அதே போலவே மனுஷகுமாரின் நாட்கள்ல நடக்கும்னு சொல்றார். அப்ப நோவாவின் நாட்கள்ல என்ன நடந்துச்சுன்னு அவர் சொல்லும்போது, பெண் கொடுக்கவும் பெண் எடுக்கவும் புசிக்கவும் குடிக்கவும் இருந்தாங்க. பூமியில தண்ணீர் வந்து அவர்களை வாரிக்கொண்டு போற வரைக்கும், வெள்ளம் வந்து அவங்களை அழிச்சிட்டு போறது வரைக்கும் அவங்களுக்கு அது உணர்வு இல்லாமல் இருந்தாங்க. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்களாம்? நல்லா குடிக்கணும், நல்லா சாப்பிடணும், திருமணம் பண்ணணும், அதாவது சாப்பிட்றது, குடிக்கிறது, விபச்சாரம் பண்ணுறது, பெண் கொடுக்கிறது, பெண் எடுக்கிறது. இன்னைக்கு நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உங்களை சுத்தி யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க இருக்கிற உங்க ஊர்ல ஒரு கிராமமோ அது பட்டணமோ இல்லை பெருநகரமோ, நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் சரி, இன்னைக்கு உங்களை சுத்தி எப்படிப்பட்ட சூழ்நிலையில எப்படிப்பட்ட இடத்துல நீங்க இருக்கிறீங்கன்னு பாருங்க. இந்த நோவா வாழ்ந்த காலத்துல இருந்தது போல இன்னைக்கு நீங்க இருக்கிற காலம் இருக்குதான்னு யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க? இன்னைக்கு வாலிபர்கள் எப்படி இருக்கிறாங்க? நல்லா குடிக்கணும், நல்லா சாப்பிடணும், எங்கு பார்த்தாலும் விபச்சாரம், எங்கே பார்த்தாலும் போதை, எங்கே பார்த்தாலும் பெருந்தீனிக்காரங்க.
இருக்குதா இல்லையா உங்களை சுற்றி? ஒரு காலத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்னவனாக இருக்கும்போது, ஒரு 30 வருஷம் முன்னாடி என்னுடைய கிராமத்தில் யாராவது குடிச்சிட்டு வெளியில் வந்து ஏதாவது பேசினாலோ வச்சாலோ இல்லை குடிச்சிட்டு இருந்தாலோ குடிகாரன்னு சொல்லுவாங்க. குடிகார எப்படி போகிறான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க, குடிகாரன்னு சொல்லுவாங்க. அப்போ கிராமத்தில் அங்கன அங்கன யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க, எல்லாரும் குடிக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் குடிகாரப்ப எப்படி இருக்கு குடிக்காம பாரு அப்படிம்பாங்க, குடிச்சிட்டு எப்படி வரான் பாரும்பாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்க, குடிக்காதவங்க, சாராயம் குடிக்காதவங்க யாராவது இருக்காங்கன்னாலும் சொல்ல முடியுதா? இன்னைக்கு ஒருத்தர் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒருத்தர் சொன்னார், குடிக்கிறதெல்லாம் சாராயம் குடிக்கிறதெல்லாம் ஒரு தப்பா? ஆனால் இதையே ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காலத்தில் யோசிச்சு பார்த்தா சாராயம் குடிக்கிற நீ எல்லாம் மனுஷனான்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பாருங்க, அதெல்லாம் ஒரு தப்பே இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டு. அன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல விபச்சாரம் நடந்திருக்கும், எங்கேயாவது ஒரு தூரத்தில் ஒரு, அது ஒரு பட்டணத்துலேயே எங்கேயோ ஒரு விபச்சாரத்துக்கான ஒரு இடங்கள் இருக்கும், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்திருக்கும். இன்னைக்கு அப்படி இல்லை, செய்தித்தாளை புரட்டவே முடியாது. தினமும் செய்தித்தாளை புரட்ட தினமும் அதில் ஏதாவது ஒரு 2-3 போட்டிருப்பாங்க விபச்சார சம்பந்தமாக. அப்போ அதெல்லாம் இன்னைக்கு ஒரு சாதாரண நிகழ்ச்சியா, சாதாரண ஒரு நிகழ்வா, சாதாரண விஷயமா மாறிட்டு. அப்போ உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் நிலைகளை பாருங்க. இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. தாங்க செய்யறது பாவம் அப்படிங்கிற ஒரு உணர்வே கிடையாது அவங்களுக்கு. அவங்க செய்கிற காரியங்கள் எல்லாம் குற்ற உணர்ச்சியே இல்லாம மனசாட்சியிலே சூடுண்டவர்களாக, மனசாட்சி செத்து போய் மூளை அறிவு இல்லாம மூளையெல்லாம் மழுங்கி போனவர்களா இன்னைக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களை சுத்தி இப்படி இருக்கிறாங்களா? அவங்களுக்கு மத்தியில நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? இந்த நோவா அப்படித்தான் இருந்தாரு. நோவாவுடைய காலத்துல அவரை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா குடிக்கிறதும் சாப்பிட்றதும் விபச்சாரம் பண்றதுமா சுத்தி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது, இந்த நோவாங்கிற ஒரே ஒரு மனுஷன் அவனுடைய காலத்துல அவன் மாத்திரம் பாவத்துல விழாம, பாவத்தினால கரைபற்றாம தன்னை தேவனுக்கு முன்பதாக நீதிமானாய் உத்தமனாய் காத்து கொண்டு, அது மாத்திரம் இல்லாம தேவனோடு சஞ்சரிக்கிற மனுஷனா இருந்தான். உங்களை பாவத்துக்கு விலக்கி காக்கணும்னு சொன்னா முதல் வழி உங்களுக்கும் தேவனுக்குமான உறவு அதிகமாகணும், வலுப்படணும். நீங்க தேவனை தேட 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 தேட, நீங்க இயேசுவை நெருங்க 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 இயேசுவுக்குள்ள சுபாவமும் அவருக்குள்ள ஆவியும் உங்களுக்குள்ள அப்படியே பலங்கொண்டு வளர ஆரம்பிக்கும். அப்போ நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அவரை போல மாற ஆரம்பிப்பீங்க, அவருக்கு விருப்பமானதை செய்ய துவங்குவீங்க.
அவருக்கும் உங்களுக்குமான நெருக்கமான உறவு அதிகமாகும் போது இந்த உலகத்தின் கிரியைகள் உங்ககிட்ட நெருங்காது. நீங்க அவரை விட்டு விலகி இருந்தீங்கன்னா, அவருக்கு உங்களுக்குமான உறவுகள் இல்லை அப்படின்னு சொன்னாலே இந்த உலகத்தின் கிரியைகள் எல்லாம் உங்களை வந்து பிடிச்சுக்கிடும். இங்க நோவாவை பார்த்தீங்கன்னா, நோவா செய்த காரியம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரு. அப்ப அதிக நேரம் தேவனோடு இருக்கிறாரு, அதிக நேரம் தேவனுக்கு இடம் கொடுக்கிறாரு. அப்ப அவர் தன் காலத்துல இருந்தவர்கள கரைபடாமல் உண்மையும் உத்தமமாய் வாழ்ந்தார். இப்போ அவர் உண்மையும் உத்தமமாய் நீதிமானுமாய் வாழ்ந்ததுனால ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுது, கர்த்தராகிய ஆண்டவர் நோவாவை பார்த்து சொல்றாரு, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள்ளே பிரவேசியுங்கள். நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள்ளே பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இங்க பாருங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல இருக்கிற இத்தனை பெரிய கூட்ட ஜனத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு மனுஷன் மாத்திரம் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்றாரு, இந்த மக்கள்ல நான் ஒன்னை மட்டும்தான் நீதிமானா பார்த்துருக்கேன். நீ நீதிமானா இருக்கிறதுனால, நான் உன்னை நீதிமானாய் கண்டதுனால, என் பார்வைக்கு நீ நீதிமானாய் இருக்கிறதுனால உன் நிமித்தம் உன் குடும்பத்தையும் நான் காப்பாத்துறேன். நீயும் உன் வீட்டாரும் உன் வீட்டில் இருக்கிறவர்களும் இந்த பேழைக்குள்ள பிரவேசிங்க. ஏன்னா எனக்கு முன்பதாக நீ நீதிமானா இருக்கிற. இப்போ இன்னைக்கு இருக்கிற நாளில் யோசிச்சு பாருங்க. நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன். அன்னைக்கு பார்த்த அங்கே நோவாவின் நாட்களில் அன்னைக்கு இருந்த பேழை தான் வரப்போகிற கர்த்தருடைய புதிய ராஜ்யம், புதிய எருசலேம். அன்னைக்கு பார்த்த இந்த நோவா காலத்தில் நடந்த அந்த பேழை, அந்த உதாரணம் தான் இன்னைக்கு இன்னும் வரப்போகிற புதிய எருசலேம். கர்த்தருக்கு சித்தமானா அதை குறித்து இன்னொரு நாள் நான் உங்களுக்கு விளக்கி சொல்லுவேன். நோவா நாட்களிலே அன்னைக்கு பேழை ஆயத்தமாயிட்டு பேழையை செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இந்த பேழையில இடம் நிறைய இருக்குது. பேழையினுடைய கணக்களவில் அங்கே கர்த்தராகிய ஆண்டவர் நோவாவுக்கு கொடுக்குறார். நீங்கள் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பேழையினுடைய அளவு கிட்டத்தட்ட 300 முழ நீளம். யோசிச்சு பாருங்க, 300 முழம்னா 450 அடி நீளம்.
3 மாடி. இந்த 450 அடி நீளம் இருக்கிற பேழையில 3 மாடி இருக்கிற, 3 அடுக்கு இருக்கிற ஒரு கப்பல்னு வச்சுக்கோங்க. அதுல பிரவேசிக்கிறதுக்கு ஒரே ஒரு குடும்பம் மாத்திரம்தான் தகுதியா இருந்தது. அந்த கப்பல்ல எவ்வளவு இடம் இருக்குது? 450 அடி நீளம்னா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 45 அடி அகலம். யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நீளம் இவ்வளவு அகலம் இருக்கு, இத்தனை 3 அடுக்கு இருக்கு. ஆனா அதுல பிரவேசிச்சது எத்தனை பேரு? இடம் நிறைய இருக்குது பேழையில. ஆனா அதுல பிரவேசிக்கிறதுக்கு தகுதியான மனுஷன் அங்கே ஒருவனும் இல்லை நோவாவை தவிர. அதே போலதான் புதிய எருசலேம் ஆயத்தமாகிக்கிட்டு இருக்குது. இந்த புதிய எருசலேம் வரும்போது அதுல பிரவேசிக்கிறதற்கு ஆயத்தமா இருக்கிற நீதிமானா இருக்கிறவன் எத்தனை பேர்? அன்னைக்கு நடந்ததுதான் திரும்ப ரிப்பீட்டா நடக்க போகுது. ஆனா கொஞ்சம் மாற்றம். அன்னைக்கு வந்த பேழை இனி வரப்போகிற புதிய எருசலேம். அன்னைக்கு தண்ணீர்னால அழிச்சாரு, இன்னைக்கு வேற விதமாய் அழிவு வரப்போகுது. அன்னைக்கு நீதிமானா இருந்த நோவாவின் மித்தமாக நோவாவும் அவனுடைய குடும்பமும் காக்கப்பட்டது. இனி வரப்போகிற நாட்களில் கர்த்தராய் இயேசுவின் நிமித்தமாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவின் இரத்தத்தினால் பாவங்கள் கழுவப்பட்டு இயேசுவின் நிமித்தமாய் பரிசுத்த ஜீவியம் வாழ்றவங்க புதிய எருசலேமுக்குள்ள பிரவேசிக்க போறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ இங்க வேதாகமத்துல நீங்க பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுது, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். இங்க முதல்ல என்ன சொல்லி இருக்குது? நீதிமானுக்கு வர துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார்னு சொல்லி நான் உங்களுக்கு ஆரம்பிச்சேன். இப்போ இங்க சங்கீத புஸ்தகம் 37:18 என்ன சொல்லுது? உத்தமர்களின் நாட்கள், நீ நீதிமானா இருந்தேன்னு சொன்னா கர்த்தர் உனக்கு எல்லா துன்பங்கள் உபத்திரம் வரும்போது உன் கூடவே நின்று உன்னை விடுவிப்பார். நீ உத்தமனா இருந்தேன்னு சொன்னா உத்தமரின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். இங்க வேதாகமத்துல தாவீதுங்கிறதான ஒரு மனுஷன். இந்த தாவீதுங்கிற ஒரு மனுஷன் நீங்க சரித்திரத்தை வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 1 ராஜாக்களின் புஸ்தகம், 2 ராஜாக்களின் புஸ்தகங்கள், அப்புறம் 1 நாளாகமம், 2 நாளாகமம், இந்த புஸ்தகங்களை எல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ராஜாக்கள், யூத ராஜாக்கள், இந்த இஸ்ரவேலுங்கிற தேசம் ரெண்டா பிரியுது சாலமோனுக்கு அப்புறமா. யூதர்கள் பென்யமீனர்கள் ஒரு பக்கமாகவும் இஸ்ரவேலில் 10 கோத்திரங்கள் ஒரு பக்கமாகவும் ரெண்டா பிரிகிறாங்க. இப்படி ரெண்டா பிரியும் போது ராஜாக்கள் பல ராஜாக்கள் தேவன் விரும்பாத பாவங்களை செய்கிறாங்க. அப்போ ஒரு சிலர் யூத ராஜாக்கள் குறிப்பாக தேவனுக்கு நேராய் அப்பப்போ தன்னுடைய இருதயத்தை திருப்பி பயபக்தியோடு அவருடைய பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே நாங்கள் செஞ்சதெல்லாம் பாவம்பா, எங்களை மன்னிச்சுக்கோங்க ஆண்டவரேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. அப்படி மன்னிப்பு கேட்கும்போது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுவார், அங்கே வேதம் சரித்திரம் அங்கே சொல்லுது, இவன் உத்தமனாய் நடந்தான், ஆனாலும் இவன் தகப்பனாகி தாவீதை போல இல்லை, தாவீதளவுக்கு இவன் உத்தமன் இல்லை, ஆனா இவன் உத்தமனா நடந்தான். அப்ப அங்க தாவீதுடைய இடம் யாருக்குமே கொடுக்கப்படலை. தாவீது அளவுக்கு உத்தமனாகி இருந்த மனுஷனா வேற எந்த ராஜாவுமே அங்க சொல்லப்படலை. அது மாத்திரம் இல்லாம கர்த்தராகிய ஆண்டவர் இந்த தாவீது உத்தமனாய் நடந்த தாவீதுக்கு ஒரு காரியம் பண்ண சொல்றாரு. உன் நிமித்தமாக நீ எனக்கு முன்பதாக உண்மையும் உத்தமமாய் நடந்து கொண்டபடியினால உன் நிமித்தமாக உன்னுடைய சிம்மாசனம் என்றைக்கும் நிலையா இருக்கும். தாவீதுடைய சிம்மாசனம் நிலையா இருக்கும். ராஜாக்கள் உன் சந்ததியில இருப்பாங்க. நான் உன்னுடைய சந்ததியில ஒருவனை எப்போதும் ராஜாவாய் நான் வைப்பேன். ராஜாக்கள் இல்லாம போக மாட்டாங்கன்னு சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இப்ப தான் இங்கே சொல்லுது, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றைக்கும் இருக்கும். நீ உண்மையும் நீ உத்தமமா இருந்த அப்படின்னு சொன்னா உன்னுடைய சுதந்திரம் என்னைக்கும் இருக்கும், அதை யாரும் பறிக்க முடியாது. அதே தாவீதுடைய வம்சத்துல தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். ராஜாவாய் இரண்டாம் வருகையிலே வரப்போகிறாரு. அதே தாவீதின் சிம்மாசனத்திலே ராஜாவாய் வந்து அமர போறாருன்னு வேதம் சொல்லுது. பாத்தீங்களா? நீ நீதிமானா இருந்தே அப்படின்னு சொன்னா உனக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் கர்த்தர் உங்க கூட இருந்து விடுவிப்பார். நீங்க உண்மையும் நீங்கள் உத்தமமாய் நடக்கும்போது உங்கள் சுதந்திரம் என்றைக்கு நிலைச்சிருக்கும்படி செய்வார். அதே சங்கீதம் 37வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி ஆவார்கள். உங்களுக்கு ஆபத்து வருதா, நெருக்கம் வருதா, வேதனை வருதா, நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஏன்னா ஆண்டவரை நோக்கி இருக்கிறதுனால வேதம் சொல்லுது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவர்களுடைய முகங்கள் பிரகாசமடைந்தன, அவர்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. அவரை நோக்கி பார்க்கிற யாரும் வெட்கப்பட்டு போகிற மாதிரி செய்ய மாட்டார். உங்களுக்கு எவ்வளோ நெருக்கம், பாடு, கஷ்டம், துன்பம், வேதனை, கண்ணீர் எல்லாம் வரட்டும், எல்லாவற்றிலும் இருந்து தேவன் உங்களை விடுவித்து உங்களை தேவன் வெட்கத்துக்கு இருந்து விலக்குவார்.
அது மாத்திரம் இல்லாம பஞ்ச காலத்திலே உங்களை திருப்தியாக்குவார். உலகமெங்கும் பஞ்சம் இருக்கலாம், இந்த உலகமே பஞ்சத்துல தவிக்கலாம். ஆனால் தேவனுக்கு உண்மையா உத்தமமா இருக்கிறவர்கள் அந்த பஞ்ச காலத்துல உங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்து போஷிப்பார். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் வேதாகமத்திலே எலியா என்கிறதான ஒரு மனுஷன். தேசமெங்கும் 3 வருஷம் மழையே கிடையாது, பஞ்சம். ஆனாலும் அந்த மனுஷனை போஷிக்கும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் காகத்துக்கு கட்டளையிட்டார். காலையில சாயங்காலம் அப்பம் வரும், இறைச்சியும் வரும். அதாவது ரொட்டியும் வருது, இறைச்சியும் வருது, கறியும் வருது. இது தொடர்ந்து நடக்குது. இந்த கேரீத் ஆற்றுல தண்ணி வத்தி போன உடனே சாரிபாத் விதவை வீட்டுக்கு போக சொல்றாரு. அங்க போனா அங்கேயும் கடைசி வரைக்கும் பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் இந்த எலியாவை போஷிக்கும்படி அங்கே விதவைக்கு கட்டளையிட்டார்னு வேதம் சொல்லுது. இப்ப இதை குறித்து சொல்ல நேரம் இல்லை. இங்க வேதம் சொல்லுது, நீ உண்மையும் உத்தமமாய் நடக்கும்போது கர்த்தர் உன்னுடைய சுதந்திரத்தை நிலைநிறுத்துவார், என்றைக்கும் இருக்கும்படி செய்வார். அதே நேரத்துல நீ பஞ்ச காலத்துல திருப்தி அடையும்படி செய்வார். ஆபத்து வந்தாலும் நீ வெட்கப்பட்டு போக மாட்ட. எல்லா நேரத்திலையும் கர்த்தர் உங்க கூடவே இருப்பார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள், அவரையே நம்பி இருக்கிற பிள்ளைகள், அவருடைய வேதத்தை கை கொண்டு நடக்கிற பிள்ளைகள், தேவனுக்கு உண்பதாய் பயபக்தியாய் நடக்கிற பிள்ளைகள், நோவாவை போல தேவனோடு நீ சஞ்சரிக்கிற பிள்ளைகள், நீங்க ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். ஏன்னா கர்த்தராய் ஆண்டவர் உங்க கூட இருப்பார். அவர் உங்களை விடுவிப்பார், அவர் உங்களை விசாரிக்கிறவர். அதனால நீங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இப்ப இருக்கிற சூழ்நிலை நீங்க பார்க்காதங்க. இதெல்லாம் சீக்கிரத்துல இப்ப மாறும். நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். நீங்களும் சேர்ந்து என்னோடு கூட ஜெபியுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். மகா கிருபை இரக்கமுள்ள நல்ல தேவனே, நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்க்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறேன். மிகுந்த வேதனையிலும் உபத்திரவங்களையும் இவர்கள் வந்து இருக்கிறார்கள் ஆண்டவரே. மிகுந்த வேதனையில இருக்கிறாங்க ராஜா. இவருடைய வேதனைகள் கஷ்டங்களை எல்லாம் நீக்கி போடுங்க ராஜா. பஞ்ச காலத்திலே நான் திருப்தியாக்குவேன் என்று சொன்ன தேவன் இவருடைய வறுமைகளை நீக்கி, இவர்களை போல இருக்கிற வறுமையை நீர் நீக்கி போட்டு இவர்களை திருப்தியாக்குங்க ராஜா. உம்முடைய கிருபை இவர்கள் மீது இறங்கி வரட்டும். இவருடைய சுதந்திரத்தை நீர் ஆசீர்வதியும். இவருடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் அப்பா.
என் தேவன், நீர் இவர்களுக்கென்று சொல்லி இறங்கி வாரும், இவர்களுக்கென்று சொல்லி இறங்கி வாரும். இன்றைக்கு இவர்கள் படுகிற வேதனை, துன்பம், இவைகள் எல்லாவற்றிலும் இவர்களுக்கு ஒரு விடுதலை நீர் கட்டளையிடும். இவர்களை நீர் ஆசீர்வதி, நீர் ஆசீர்வதியும். நன்மையும் கிருபையும் இவர்களை தொடர்ந்து வரட்டும். இவருடைய கண்ணீர்களை எல்லாம் துடைத்து போடுங்க ராஜா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.